This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா சண்டைகள் இல்லாத வீடுங்கிறது கிடையவே கிடையாது. பட் ஆனால் சண்டைகள் இல்லாத வீட்டை வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது கண்டிப்பாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இன்றைய உலகில் வந்து வீட்டில் இருப்பவர்கள் காலையில் வெளியே சென்றால் இரவு தான் வீட்டுக்கு வராங்க, சரிங்களா? இதற்கிடையில் வந்து உறவுகளுக்குள்ளே வந்து பேசிக்கிறதுங்கிறது கிடையாது. அந்த வந்து அனைவரும் கூடி பேசுறதுங்கிறது கண்டிப்பாக இல்லவே இல்லை, சரிங்களா? அதை பற்றின அதை பேசணும் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இன்றைய வேகமான உலகில் பெரியவர்கள் வேலைக்கு செல்கிறார்கள் என்றால் குழந்தைகள் பள்ளிக்கு சென்றுவாங்க, சரிங்களா? இதனால் வந்து ஒரே வீட்டில் இருந்தாலும் சரி குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே தகவல் தொடர்புங்கிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உறவுகளின் அடித்தளமே மனம் திறந்து பேசுறது தான். தினமும் வந்து சிறிய அளவில் நேரத்தை ஒதுக்கி பேசுவதன் மூலம் குடும்ப உறவுகள் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு வலுவடையும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா சண்டைகள் இல்லாத நிம்மதியான குடும்ப வாழ்க்கை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? சண்டைகள் அல்லது தவறான புரிதல்கள் எழும்போது மனம் விட்டு பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போதான் அதோட பிரச்சனை இல்லாமல் நம்மளால தீர்க்க முடியும். நீங்கள் ஒருவர் மீது அக்கறை கொள்கிறீர்கள் என்பதற்கு உரையாடலே சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருவர் மேலே நமக்கு வந்து பாசம் இருக்குது அப்படின்னா நம்ம பேசினாதான் அவங்களுக்கு தெரியுமே தவிர்த்து நம்ம மனசுக்குள்ள வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? சரி, இந்த அத்தியாவசியமான அவசியமான ஒரு 5 நிமிஷம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்மளுக்கு வேலை பளுங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுலையும் சரி, வீட்டு வேலைகள் செய்கிறதும் சரி, 1000 கடமைகளுக்கு நடுவுலையும் ஒரு குடும்பம் வந்து முழுவதாக கூடி பேசுது குறைந்தது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷமாவது ஒதுக்குறது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் பேசணுங்கிறது அவசியம் கிடையாது. பேசும் வந்து அந்த 5 நிமிஷமாவது தரமானதாக இருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா ஃபோன், டிவி இந்த மாதிரி கவனசிதறல்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரவு வந்து உணவு சாப்பிடும்போது அல்லது அனைவரும் படுக்கைக்கு செல்லும் முன் கண்டிப்பாக ஒரு நிமிடத்தை நீங்கள் ஒதுக்கிக்கலாம். ஒதுக்கி கூட நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுவும் பேசும்போது கவனமாக பேசணும், கவனமாக கேட்கணும், சரிங்களா? பிறகு என்ன நடந்தது போன்ற கேள்விகளை கேட்பது அவர்கள் தொடர்ந்து பேச ஊக்கமளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
உறவுகள் வலுப்பெறுவதன் ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். தொடர்ச்சியான இந்த சிறிய உரையாடல்கள் குடும்ப உறவுகளில் ஏற்படுத்தும் மாற்றங்கள். ஓகேங்களா? அதாவது என்னன்னா, நாள் முழுவதும் வெளியில் அல்லது பணியிடத்தில் ஏற்பட்ட மன அழுத்தத்தை வீட்டில் உள்ளவர்களுடன் சில நிமிடங்கள் பேசும்போது அது குறையிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன, உங்கள் துணையின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை எளிதில் வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா தினமும் பேசுவது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில் ஒரு வலுவான இணைப்பை உருவாக்குவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இணைப்பை வந்து எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் குடும்பம் உடையாமல் பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். தினமும் வந்து ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி உங்கள் கவலைகள், மகிழ்ச்சி, ஓகேங்களா, தினமும் என்ன நடந்தது, காலையில ஈவினிங் வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து குடும்ப வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு இந்த தினமும் வந்து ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பங்கிறது ரொம்ப நாள் வந்து சேர்ந்து இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி சேர்ந்து இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறது கிடையாது. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் பேசி தகவல் தொடர்பு உங்கள் 2 பேத்துக்கு நடுவில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லைஃப் லாங் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு உங்களோட பாசங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒருவர் மீது அக்கறை இருக்குது அப்படின்னா நம்ம பேசக்கூடிய பேச்சு வச்சு தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர்த்து நம்ம மனசில் வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த அவசியமான ஒரு 5 நிமிஷம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். சரிங்களா? நைட்டு தூங்கும் போது நீங்கள் ஒதுக்கிக்கலாம், இல்லைன்னா நைட்டு சாப்பிடும்போது ஒதுக்கிக்கலாம். அந்த டைம் டிவி இதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாரும் கூடி உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் சந்தோஷம் வரும், குடும்பத்து மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.